மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு அவரோட எழுச்சி பயணத்துல 15வது நாள்ல புதுக்கோட்டை மாவட்டத்துல சுற்றுப்பயணம் செஞ்சாரு. புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல புதுக்கோட்டை மாவட்டத்தோட 3 சட்டமன்ற தொகுதிகள்ல அவர் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. முதல்ல கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில பேசின அவரு, அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே தமிழ்நாட்டுல ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொன்னார். விவசாயிகளுக்காக அதிமுக அரசு செஞ்ச பணிகளை பட்டியலிட்டு பேசின அவரு, விவசாயிகளை அதிமுக அரசு பாதுகாக்கும் அப்படின்னு சொன்னாரு. முந்திரி கொட்டை உடைக்க நவீன இயந்திரம் மானியம் விலையில் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. மக்களுக்கு என்ன தேவை, மாணவர்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறத ஆராய்ந்து அதை செயல்படுத்தினது அதிமுக அரசு. மாணவர்களோட கல்வி பாதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டது அதிமுக அரசு. அதிமுக அரசு கொண்டு வந்த காவிரி குண்டாறு திட்டத்தை திமுக அரசு தொடர்ந்து முன்னெடுக்காம முடக்கி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. திமுக அரசுல அனைத்திலும் ஊழல், மக்களுக்கு சேவை செய்யும் அரசு அதிமுக அரசு மட்டுமே. அதிமுக மக்கள் செல்வாக்கு உள்ள கட்சி, ஆனா திமுக மக்கள் செல்வாக்கு இழந்த கட்சி அப்படின்னு சொன்னார். வேங்கை வயல்ல குடிநீர்ல மனித கழிவு கலந்த விவகாரத்துல இன்னும் திமுக அரசு குற்றவாளியை கண்டுபிடிக்கல. இப்படிப்பட்ட கையாலாகாத திமுக அரசு தேவையா அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் கேள்வி எழுப்பினார். சிலிண்டருக்கு மானியமா 100 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க, ஆனா தரல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. திமுக கட்சி இல்ல கார்பரேட் கம்பெனி, ஸ்டாலின் எம்டியாவும் குடும்பத்தினர் டைரக்டர்களாகவும் செயல்படுறாங்க. தொடர்ந்து வெற்றி பெற்றா திமுக கந்தர்வ கோட்டையையே பட்டா போட்டுடுவாங்க. தமிழ்நாடு என்ன குடும்ப சொத்தா? கருணாநிதி குடும்பத்துக்கு பட்டா போட்டு தரப்பட்டிருக்கா? UDHAYANIDHI க்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேட்டாரு. வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் அப்படின்னு சொன்னாரு. ஏழைகள் வாழ வழி இல்லாம திமுக ஆட்சியில ஏழைகளுக்காக எந்த திட்டமும் கொண்டு வரப்படல. அதனால சொன்னதை செய்யாத, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசுக்கு மரண அடி கொடுப்போம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா ஆலங்குடி தொகுதியில பரப்புரை மேற்கொண்ட எடப்பாடியார் அவர்கள் திமுக அரசு மக்களோட ரத்தத்தை உறிஞ்சுவதா சொன்னாரு. ஒவ்வொரு இடத்துலயும் நமக்காக கூடுற கூட்டத்தை பார்த்து ஸ்டாலின் பயந்துட்டதா சொன்னாரு. இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்ல அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. ஸ்டாலினுக்கு தன் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுக்கறதுலதான் முழு கவனம் இருக்கு. மக்கள் பிரச்சனைய பத்தி துளியும் கவலை இல்ல. 2026ல திமுக அப்படிங்கிற கட்சி காணாமல் போகும் அப்படின்னு புரட்சி தமிழர் சொல்லியிருந்தார். நேர்மையான ஆட்சியாளர்களுக்கு மரியாதை இல்லாம அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்படுறதா டிஎஸ்பி சுந்தரேசனை சுட்டிக்காட்டி பேசினாரு.
பட்டா வழங்கப்படாத மக்களுக்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து அறந்தாங்கி தொகுதியில எடப்பாடியார் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. அப்போ ஊழல் ஸ்டாலின் அரசு தோல்விகளை, அக்கிரமங்களை எடுத்து பேசினாரு. காவிரி குண்டாறு திட்டம் பத்தி பேசினாரு. மீனவர் பிரச்சனைகளுக்கு அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 2026ல தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. 210 இடங்கள்ல அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெறும் அப்படின்னு எடப்பாடியார் சொல்லியிருந்தாரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.